ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கான ஒரு கேள்வி பதிலுக்குள்ளாக கடந்து போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுக்கப் போகிற இந்த வார்த்தை நிமித்தமாக நாங்கள் அநேக காரியங்களை புரிந்து கொண்டு உம்முடைய வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 1915ஆம் வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு சின்ன கேள்வி தான், கொஞ்சம் பெரிய பதில், நம்ம நிதானமாக கவனிச்சிடலாம். கேள்வியை படிக்கிறேன். நம்மில் அநேகர் மிகவும் உதவிகரமாக உள்ளது என்று கண்டு கொண்டுள்ளதும் மற்றும் அனைவருக்கும் பரிந்துரைக்கப்பட்டதுமான விசேஷ வாக்குறுதியை அதாவது VOW, சரிங்களா, வாக்குறுதியை எடுத்துக்கொள்ளாதவர்கள் சபைக்கான ஊழியக்காரராக தேர்ந்தெடுக்கப்படலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கேள்வியை நம்ம வந்து நல்லா நிதானிக்கணும். இந்த கேள்வி புரியல அப்படின்னா நம்ம இவ்வளோ தூரம் பதிலுக்குள்ளே போயிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். கேள்வி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம். திரும்பவும், நம்மில் அநேகர் மிகவும் உதவிகரமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்களாம். எதை? இந்த வாக்குறுதியை. இது ரொம்ப வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எதுனா இந்த விசேஷமான வாக்குறுதியை, வவ் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை. இதை யாராவது ஒருத்தங்க எடுத்துக்கல, இந்த வாக்குறுதியை எடுத்துக்கல அப்படின்னா அவங்கள வந்து சபைக்கான ஒரு ஊழியக்காரராக தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதற்கான பதிலுக்குள்ளே போகிறோம். இப்போ நம்மளுக்கு கேள்வி நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சாதான் பதில் பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, பதிலை நான் வாசிக்கிறேன்.
கர்த்தர் தாமே விசேஷமாய் அதை இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்துள்ளார் என்றும் அது ஓரளவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் மத்தியில் பரீட்சையாக விளங்கும்படிக்கு நோக்கம் கொண்டுள்ளார் என்றும் நாம் நம்பினாலும் வாக்குறுதியை சகோதரத்துவத்திற்கான பரீட்சையாக நாம் ஆக்கிவிட முடியாது அப்படின்னு சொல்றார். இப்போ இவர் சொன்ன இந்த ஒரு காரியமானது நமக்கு அந்த எழுத்து வடியில் இருக்கிறது புரிஞ்சிருச்சு. பட் நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா, வாக்குறுதினா என்ன அது புரியணும்ல. அது புரியாமல் நம்ம இதை ட்ரை பண்ணிட்டோம்னா அர்த்தம் இல்லாமல் போயிடுவோம்ல. அதனால் அது ரொம்ப சிரமப்பட்டோம் இதை எடுக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே. பட் நமக்கு தெரியல. பட் என்னுடைய கிருபையில் நம்முடைய சகோதரர்கள் அருமையான வந்து ஒரு வாய்ப்பை நம்முடைய மீடியா சகோதரர்களே கொடுத்தாங்க. அப்போ இது வந்து ரீபிரின்ஸில் வந்து இதை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். 1908ஆம் வருஷத்துலேயே இதை பற்றி ஒரு சூழ்நிலை வரும்போது அவர் எழுதியிருக்கிறார். அப்போ அதில் கூட பார்த்தீங்கன்னா சபையில் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு சகோதரன் சகோதரிக்கான ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை எப்படி டீல் பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இந்த பதில் அவர் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ இந்த வாக்குறுதி, இந்த ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் எதை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் மத்தேயில 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பேஸ் பண்ணி தான் அது வந்திருக்குது. பாருங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வளோ நாள் நம்ம எடுத்த சகோதரருடைய அந்த பாயிண்டில் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கவே இல்லை. பட் இன்னைக்கு மட்டும் ஏன் இந்த விளக்கம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த வாக்குறுதினா நமக்கு என்னன்னே தெரியல. அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம்னா அதை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு அதை சொன்னால் தான் அது இந்த பதில் புரியும். அதனால தான் அதை சொன்னோம், சரிங்களா? அப்போ அந்த மத்தேயு 6:9 சொல்லப்பட்ட அந்த வசனத்தின் அடிப்படையில் சகோதரர் வந்து என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில வாக்குறுதிகளை வந்து ரொம்ப உறுதியாக அவர் வந்து செயல்படுத்தியிருக்கார் லைஃப்பில். அப்போது பிதாகிய தேவனுடைய அந்த ஆளுகையானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக என்னுடைய அழியக்கூடிய சரீரத்தில் எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒரு வாக்குறுதியை நான் வந்து வச்சிருக்கிறேன். அதுக்காக நான் ஜெபம் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய பழக்கமானது ஒவ்வொருத்தர்கிட்ட எப்படிலாம் இருக்கும், அதே மாதிரி இந்த ஹார்வெஸ்ட் வேலையில் என்னுடைய முக்கியமான பங்கு என்ன, இதுதான் அவருடைய வாக்குறுதி. இப்போலாம் அவர் வாக்குறுதி எடுத்திருக்கார். அந்த மாதிரி ஒரு விசேஷமான வாக்குறுதியை தான் எடுக்காதவங்களை சபையில் வந்து உதவிக்காரர்களை ஏற்படுத்தலாமன்றது தான், ஊழியக்காரர்களை ஏற்படுத்தலாமன்றது தான் கேள்வி. இப்போ எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா திரும்பவும் அந்த பதிலை படிக்கும்போது சந்தேகம் இல்லாமல் உள்ள என்ட்ரு ஆயிடலாம் எல்லாருமே. கர்த்தர் தாமே விசேஷமாய் அதை இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்துள்ளார் என்றும் அது ஓரளவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் மத்தியில் பரீட்சையாக விளங்கும்படிக்கு நோக்கம் கொண்டுள்ளார் என்றும் நாம் நம்பினாலும். இப்போ புரிஞ்சுல வாக்குறுதியை பற்றி என்னன்றது? இப்படிலாம் தேவன் தான் கொண்டு வந்திருக்காரு, அப்படிலாம் நம்ம நம்பினா கூட வாக்குறுதியை சகோதரத்துவத்திற்கான பரீட்சையாக நாம் ஆக்கிவிட முடியாது அப்படின்னு சொல்றார். அதை சகோதரத்துவத்திற்கான பரீட்சையாக்குவதற்கு வேதமும் நமக்கு அதிகாரம் வழங்கிடவில்லை. நம்முடைய வேதமும் அது சொல்லலை, அந்த அதிகாரம் கொடுக்கல. இந்த வாக்குறுதியை தான் நீங்கள் வந்து ஒரு சகோதரத்துவத்துக்கான பரீட்சையை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லலை. ரொம்ப தெளிவாக இருக்கார். மூப்பர்களுக்கான தகுதிகளின் மத்தியில் குறிப்பிடப்படவில்லை என்கிற போதிலும், எங்க 1 தீமோத்தேயுல 3ஆம் அதிகாரத்திலும் தீத்திலும் இது குறிப்பிடப்படவில்லை என்ற போதிலும், முன்மொழியப்படும் சகோதரனுடைய வினோதமான பாணிகள் அல்லது சரியற்ற ஆங்கில மொழி பேச்சானது கவனிக்கப்பட பாத்திரமானவர்களாய் இருப்பது போன்று வாக்குறுதியும் தெய்வீக கட்டளையின் காரியமாய் இராமல் மாறாக பகுத்துணரும் காரியமாக காணப்படுகின்றது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாருன்னு புரியுதா? கவலைப்படாதீங்க, நம்ம ஈஸியாக நமக்கு அதை திரும்ப வாசிக்கும் போது புரிய வச்சிருவார். சரிங்களா? இந்த வாக்குறுதியை வந்து சகோதரத்துவத்திற்கான ஒரு பரீட்சையாக இல்லை, வைக்கல, அதை ஆக்கிவிட முடியாது, வேதம் அதுக்கு அதிகாரம் கொடுக்கல, இது நமக்கு புரிஞ்சிருச்சு. மூப்பர்களுக்கான தகுதியை ஏற்படுத்தியிருக்காருல 1 தீமோத்தேயுல, அதுலேயும் இது சொல்லப்படலை. ஓகே, ஆனால் இதுக்கு எவ்வளோ கனம் கொடுக்கணுன்றதை அவர் சொல்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சகோதரனுடைய வினோதமான பாணிகள் இருக்குல்ல, இப்போ சபைக்கான காரியத்தில் சத்தியத்துக்குள்ளாக அவங்க இருக்கும் பொழுது அவங்களுடைய சரீரத்தினுடைய அந்த பாணிகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம்ல, இப்படி நீங்கள் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதே மாதிரி இப்போ சரியாக வந்து இங்கிலீஷ் அதை உச்சரிக்க முடியலன்னு சொல்லி அவருடைய காலத்தில், இப்போ நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழே சரியாக உச்சரிக்க முடியல, இதெல்லாம் பார்த்து நீங்கள் சரியாக பண்ணுங்களான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த வகையில் இந்த வாக்குறுதிக்கு என்ன பண்ணலாம்னா முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்றத இங்கே சொல்கிறாரு. சரிங்களா? சொல்லிட்டு, எங்குமுள்ள கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியிலுள்ள அன்புக்குரிய மூப்பர்கள் மற்றும் உதவிக்காரர்கள் அனைவருமே வாக்குறுதி நியாயமான ஒன்று என்றும் அது தெய்வீக வார்த்தைகளுடனும் நம்முடைய அர்ப்பணிப்பின் வாக்குறுதியுடனும் இசைவாய் இருப்பதையும் மற்றும் இவைகளை நிறைவுபடுத்தும் இளநீல தொங்கல்களாக அது இருக்கின்றது என்றுமுள்ள ஒருமிக்க கருத்தில் பார்க்கின்றார்கள் என்று நாம் அறிவோமானால் இதன் நிமித்தம் நாம் பெரிதும் களிகூறுவோம்.
ஸோ இங்கே சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருக்கார். பட் கருத்து வந்து ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் இந்த வாக்குறுதியானது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, வேத வசனங்களை அடிப்படையாக கொண்டு இசைவாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், நான் அதில் களி கூறுவேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த வாக்குறுதிக்கு கிறிஸ்தவ சகோதரன் அல்லது சகோதரி என்ன மறுப்பு தெரிவிக்கக்கூடும் என்று யோசிக்காமல் யாராலும் இருக்க முடியாது. பாருங்க, இந்த வாக்குறுதிக்கு வந்து மறுபடியும் படிக்கிறேன். அந்த வாக்குறுதிக்கு கிறிஸ்தவ சகோதரன் அல்லது சகோதரி என்ன மறுப்பு தெரிவிக்கக்கூடும் என்று யோசிக்காமல் யாராலும் இருக்க முடியாது. அப்போ ஒரு வேளை வந்து இதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம் அப்படின்றது கூட ஒரு கருத்தாக பார்த்தீங்கன்னா அவங்க பதிவு செய்கிறார். அவர்களின் மறுப்பானது அவர்களின் இருதயத்தினுடைய நோக்கங்களில் ஏதேனும் தவறு காணப்படக்கூடும் அல்லது அவர்களது புரிந்து கொள்ளுதலில் ஏதேனும் குறைபாடு இருக்கக்கூடும் என்று சுட்டி காட்டுகின்றது என்று நம்மில் சிலருக்கு தோன்றலாம். அப்போ இந்த வாக்குறுதி வந்து தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் எல்லாரும் வந்து இது வேதத்துக்கு இசைவாக இருக்குது, ஒரு நல்ல காரியமாக இருக்குது அப்படின்னு பொதுவாக அதை ஏற்றுக்கொள்வார்களானால் நான் ரொம்ப களி கூறுவேன்றது ஒன்று. அடுத்தது, இதுக்கு வந்து ஒரு சகோதரன் கூட ஒரு சகோதரி கூட இந்த மாதிரி காரியத்துக்கு மறுப்பு தெரிவிக்கலாம் அப்படின்றது ஒரு காரியமாக இருக்குது. அடுத்து வந்து ஒருவேளை மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய இருதயத்தில் ஏதாவது வந்து சில குறைபாடுகள் வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அவர் என்ன பண்ணாருன்னா இங்கே சொல்கிறார், சரிங்களா? ஸோ இந்த காரியத்தை நான் திரும்பவும் படிக்கிறேன், இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். அவர்களின் மறுப்பானது அவர்களின் இருதயத்தினுடைய நோக்கங்களில் ஏதேனும் தவறு காணப்படக்கூடும் அல்லது அவர்களது புரிந்து கொள்ளுதலில் ஏதேனும் குறைபாடு இருக்கக்கூடும் என்று சுட்டிக்காட்டுகின்றது என்று நம்மில் சிலருக்கு தோன்றலாம். அடுத்ததில், எனினும் மிகவும் நன்றாய் நியாயம் தீர்ப்பதற்கு நாம் வல்லவர்கள் அல்ல, மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று நம் ஆண்டவர் கூறியுள்ளார். ஒரு சில பேர் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இருதயத்தில் ஏதோ குறைபாடு இருக்குது, அவங்க இருதயம் வந்து ஒரு வேளை சரியில்லை அப்படின்னு கூட நினைக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம உள்ள என்ட்ராக வேண்டாம். காரணம் என்ன, நம்ம யாரையுமே வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா குற்றவாளிகளாக தீர்க்கக்கூடாதுன்றதையும் இங்கே வந்து நம்முடைய ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியங்களை சுட்டி காமிக்கிறார் சகோதரர். அடுத்தது, வாக்குறுதியை எடுத்துக்கொண்டு உள்ளவர்களுக்கும் அது குறித்த ஒருமித்த கருத்தினை கொண்டிருப்பவர்களுக்கும் மூப்பர்கள் அல்லது உதவிக்காரர்களை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் முன்னுரிமை கொடுக்கப்படலாம் என்பது எங்களுடைய கருத்தாய் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாங்க புரியுதுங்களா? இந்த வாக்குறுதியை ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு, அதே நேரத்தில் அந்த வாக்குறுதியை குறித்து ஒருமித்த கருத்து இருக்கக்கூடிய ஒரு குரூப் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த ஓட்டு போடுறதுல என்ன பண்ணான்னா முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரிங்க வந்து ஷேர் பண்ணுறாரு. உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்போ சொன்ன காரியத்தை திரும்பவும் வாசிக்கிறேன், இன்னும் எளிமையாக புரிஞ்சிடும். வாக்குறுதியை எடுத்துக்கொண்டுள்ளவர்களுக்கும் அது குறித்த ஒருமித்த கருத்தினை கொண்டிருப்பவர்களுக்கும் மூப்பர்கள் அல்லது உதவிக்காரர்களை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் முன்னுரிமை கொடுக்கப்படலாம் என்பது என்னுடைய கருத்தாய் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அடுத்ததில்ல, எனினும் ஒருவேளை சபையாரை வழிநடத்துவதற்கு திறமிக்கவர்களாயிருக்கும் சகோதரர்கள் மற்ற அனைத்து விதங்களிலும் ஏற்க தகுந்தவர்களாகவும் வாக்குறுதியினை எதிர்க்காதவர்களாகவும் இருப்பார்களானால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். அதாவது வாக்குறுதியை எதிர்க்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, எடுக்கிறத பற்றி இல்லை, எதிர்க்கல அவங்க, அப்போ அவங்கள நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்படியாகவே தங்களால் முடிந்த மட்டும் வாக்குறுதி உள்ளடக்கியுள்ள காரியங்கள் அனைத்திற்கும் இசைவாக தாங்கள் வாழ்வதாக கூறிக்கொண்டு அந்த எளிமையான வாக்குறுதி மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க அந்த வாக்குறுதியை தாங்கள் எடுப்பது என்பது ஏதேனும் விதத்தில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்ற அச்சத்தினால் அதை எடுக்க மறுக்கின்றவர்களாக மாத்திரம் காணப்படுபவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறார். பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடம் நமக்கு கொஞ்சம் புரியறதுக்கு கடினமாக இருக்கும். அது என்ன சொல்கிறான்றதை இப்போ நான் சொல்லிடுறேன், திரும்ப வாசிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ இந்த வாக்கு செலுத்துவதில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? வாக்குறுதியை எடுத்துக்கொண்டவர்களுக்கும் அதே போல் ஒருமித்த கருத்து இருக்கிறவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்துடலாம். அடுத்தது சபையை வழிநடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திறமை மிக்க ஒரு சகோதரன் மற்றும் அனைத்து விதங்களிலும் ஏற்க தகுந்தவராக இருக்கிறாரு. வாக்குறுதியை வந்து அவர் எதிர்க்கலை, ஆனால் எடுக்கலை. இது புரிஞ்சிருக்கும் இது வரைக்கும். அடுத்து வரும்போது அந்த வாக்குறுதி பார்த்தீங்கன்னா உள்ளடக்கியுள்ள காரியங்களுக்கு இசைவாக தாங்கள் என்ன பண்றாங்கன்னா வாழ்வதாக கூறிக்கொண்டு அந்த எளிமையான வாக்குறுதி மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க அந்த வாக்குறுதியை தாங்கள் எடுப்பது, அந்த எளிமையான வாக்குறுதி மற்றவங்களுக்கு உதவியாக இருக்குது, சரிங்களா? ஆனால் அந்த வாக்குறுதியை தாங்கள் எடுப்பது என்பது ஏதேனும் ஒரு விதத்தில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்ற அச்சத்தினால அதை எடுக்காம விட்டாங்க அவங்க. எதை? வாக்குறுதியை அவங்க எடுக்கல, சரிங்களா? அப்போ அவங்கள நீங்கள் என்ன பண்ணலான்னா நிச்சயமாக மூப்பர்களாக தேர்ந்தெடுக்கலான்றதான் சகோதரிய கருத்து சொல்லிட்டார். சொல்லிட்டு நம்மால் ஒருவேளை அவர்கள் இருதயங்களுடைய எண்ணத்தினையோ அவர்களது மனதின் விவாதங்களையோ புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். யாரை பற்றி பேசுகிறாரு? வாக்குறுதியை எதிர்க்கல, ஆனால் வாக்குறுதி எடுக்கல, சரிங்களா? ஏதாவது பாதிப்பு எனக்கு வந்துடுமோன்ற ஏதோ ஒரு எண்ணங்கள் அவங்க மைண்டில் இருந்திருக்கலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் அவங்கள தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டார். ஸோ அந்த வாக்குறுதியை எடுக்காத, வாக்குறுதியை எதிர்க்கல ஆனால் எடுக்கல, அப்போ அவங்களுடைய இருதயத்தினுடைய எண்ணத்தினையோ அவர்களது மனதின் விவாதங்களையோ புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது எனினும் இம்மாதிரியான தருணங்களில் நம்மால் புரிந்து கொள்ள அல்லது உணர்ந்து கொள்ள முடியாதவைகளை விட்டுவிடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேள்வி என்ன, பதில் என்ன, சம்மரைஸ் பண்ணி முடிச்சிடலாம், சரிங்களா? கேள்வி என்னது? நம்ம கூட இருக்கக்கூடிய அநேகர் வந்து இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது, உதவிகரமாக உள்ளது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்குது. அதே நேரத்தில் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணிக்காங்க, பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எதை? இந்த வாக்குறுதின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை, ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை. இந்த வாக்குறுதினா என்னது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மத்தேயு 6:9 அடிப்படையை கொண்டு சகோதரர் அந்த ரீபிரின்ஸில் அவர் பேசியிருக்கிறார். அப்போது தேவனுடைய அந்த ஆளுகையானது என் இருதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை பற்றி நான் டெய்லியும் ஜெபிக்கிறேன், அது சார்ந்து இருக்கிறன்றது மாதிரியும், இந்த அறுவடையின் வேலைகளில் என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு காரியம், அது மாதிரி மற்றவங்க கூட நான் பழகக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்குன்றதையும் இதெல்லாம் ஒரு வாக்குறுதியாக அவங்க சொல்லியிருக்காங்க சில பேர். இது வந்து நல்லா இருக்குது, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த வாக்குறுதியை எடுக்காதவங்களை இங்கே சபைக்கான ஊழியக்காரர்களாக தேர்ந்தெடுக்கலாமான்றதான் கேள்வி. ஸோ ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருச்சு, சரிங்களா? பதில் வரும்போது இதை வந்து தேவன் வந்து அங்கீகரிச்சிருக்காரு, அர்ப்பணிக்கப்பட்டவங்களாம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க இதெல்லாமே அப்படின்றதுல நல்ல விஷயந்தான். ஆனால் சகோதரத்துவத்துக்கு இந்த ஒரு வாக்குறுதியை என்ன பண்ண முடியாதுன்னா, சகோதரத்துவ பரீட்சைக்கு வந்து இந்த வாக்குறுதியை வந்து நம்ம வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அது அந்த வார்த்தை மட்டும் படிக்கலாம் பாருங்க. வாக்குறுதியை சகோதரத்துவத்துக்கான பரீட்சையாக ஆக்கிவிட முடியாது, வேதம் எந்த வகையிலும் அதை சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டார். ஆனால் இந்த வாக்குறுதிக்கு நம்ம ஒரு கணம் கொடுக்கணும்ல, எந்த மாதிரி ஒரு கணம் கொடுக்கலாம் அப்படின்னா, சில நேரங்களில் சபையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவங்களுடைய பாணிகள், தோற்றங்கள் இது சரியில்லைன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, கவனிக்கிறோம்ல. அதே மாதிரி அவங்களுடைய உச்சரிப்பு சரியில்லைன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இதுக்கு நம்ம கொடுக்கலாம். அதாவது இந்த வாக்குறுதிக்கு இவ்வளோ கணம் கொடுக்கலான்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? ஓகே. ஏன்னா இதை வந்து வேதத்தில் தேவன் சட்டமாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து வந்து தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் இந்த வாக்குறுதியை நம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு தெய்வீக காரியத்தோடு அவங்க ஒப்பிட்டு பார்த்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்குன்றத அவர் சொல்கிறான்னு சொல்லி பார்க்குறோம், சரிங்களா? அதே நேரத்தில் இந்த வாக்குறுதியை எடுக்காமல் இருக்கிறாங்க, அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு குற்றமாக சொல்லக்கூடாதுன்றதையும் அவர் சொல்லிட்டார், சரிங்களா? அடுத்து வரும்போது இந்த ஓட்டு போடுறதுல யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த வாக்குறுதியை எடுத்தவங்களும் அடுத்தது இந்த வாக்குறுதியை பற்றின ஒருமித்த கருத்து உள்ளவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலான்றதை அவர் சொல்கிறார். அதே நேரத்தில் இந்த வாக்குறுதியை எதிர்க்காத, அதே நேரத்தில் எல்லா வகையிலும் திறமை உள்ள, எல்லா விதத்திலும் தகுதி உள்ளவரை நீங்கள் மூப்பராக நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அவர் ஏன் எடுக்காமல் இருந்திருப்பார் வாக்குறுதியை? ஒருவேளை அவருக்கு ஏதாவது பாதிப்பு வருன்றதுனால எடுக்காமல் இருந்திருக்கலாம், சரிங்களா? அவருடைய மன எண்ணத்தை போயிட்டு ஐயத்தை போயிட்டு நீங்கள் நம்ம ரிசர்ச்லாம் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, அப்படி விட்டுருங்கன்னு சொல்லிட்டார். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் கேள்வி, இதுதான் வந்து பதில், சரிங்களா? புரியறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தால் கூட என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் திரும்பவும் அதை வாசிங்க. நீங்கள் அதை திரும்பவும் கேட்டால் கூட என்ன பண்ணுன்னா உங்களுக்கு எளிமையாக வந்து அது புரிய ஆரம்பிக்கணும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போது இந்த காரியங்களை வேதத்தோடு என்ன பண்ணலாம், ஒப்பிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நம்ம அந்த காரியங்களை முடிச்சிடலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் இப்பொழுதும் கூட ஒரு சில காரியங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த காரியத்தினை உம்முடைய வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் நிதானித்து அதற்கு இசைவாக இருக்கும் பட்சத்தில் காரியங்களை புரிந்து கொள்ள தெய்வந்தாமை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.